அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தில் இருக்கக்கூடிய செயல் பகுதி பார்த்துட்ருக்கோம். இன்றைய பகுதி கந்தமலி நெட்டிதழ் குறுமுகை பாசடை கமல மலர் கரித்த கடைவாய் குதட்டும் புனிர் எருமை தன் குழல் கன்றுக்கு இரங்கி ஓடி கொத்து அவிழ் கருங்குவளை ஓடை தடாக குரம்பை கடந்து செந்நெல் குலை வளை வளைக்கும் பழக்குலை மடற் கதலி குருத்தற மிதித்து மீள பந்தரிடு சூழடி பழவும் தரும் முட்குடப் பழமெல்லாம் இடறி வெள்ளைப் பணிலம் சொரிந்த நித்தில முரு தப்பதை பதைத்த முகைப்பால் உடைந்து சிந்து மகார் அலையொடு பொருத செந்தூரச் செங்கீரை ஆடி அருளே. செந்நிறக் குடுமி வெண் சேவற் பதகையாய் செங்கீரை ஆடி அருளவே என்று சொல்லக்கூடிய செய்யுள். இதனுடைய பொருளை பார்ப்போம். தெளிவுரை: மணமிக்க நெடிய இதழ்களை உடைய சிறிய அரும்புகளையும் உடைய தாமரை மலர்களை சாரி முதலிருந்து சொல்கிறேன். தெளிவுரை: மணமிக்க நெடிய இதழ்களையும் சிறிய அரும்புகளையும் உடைய தாமரை மலர்களை அவற்றோடு உள்ள பசுமையான தாமரை இலைகளோடு கடித்து கடவாயில் குதப்பும் இளமையான எருமையொன்று தன் மிக இளமையான கன்றினை நினைத்து ஏங்கி மணமிக்க கருங்குவளை மலர்கள் நிரம்பியுள்ள குளக்கரையை ஓடிக் கடந்தது. பின்னர் செந்நெற் குலைகள் தாங்கிய வயல்களை வளைத்திருக்கும் வாழைக்குருத்தினை வளைந்திருக்கும் வாழைக்குருத்தினை மிதித்துச் சென்றது. மீ மீளவும் முன்னை உடைய குடம் போன்ற பலாப்பழங்களை இடறியது. மீளவும்னா மீண்டும் அர்த்தம். அதனால் தரையிலே கிடந்த வெள்ளை சங்குகள் ஈன்ற முத்துக்கள் அதன் கால்களை தைக்க அதனால் அவ்வெருமை வலி தாங்காது பதைபதைத்து துன்புறலாயிற்று. அதனால் அதன் மடியிலுள்ள பால் தானே சொரியலாயிற்று. மீன்கள் கடல் அலைகளோடு மோதும் நெய்தல் நிலப்பகுதியில் விளங்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, செந்நிற உச்சிக் கொண்டையும் வெண்ணிற உடலையும் உடைய சேவற்கொடியேனே செங்கீரை ஆடி அருளுக என்று சொல்லக்கூடிய செயல் பகுதி. இதனுடைய தெளிவுரைகளையும் பகுதியும் பாருங்கள். கீழே அதனுடைய சிறப்புரை கொடுத்துருக்கு. ஒவ்வொன்றுக்கும் பொருள் சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.